காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன், உமது அடியேனை தேடுவீராக என்று வேத பாரகனாகிய எஸ்ராவை கொண்டு எழுத வைத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் காட்டும் பாதை. ஜான், நீ உலகிலேயே மிக மோசமான காட்டு மிராண்டிகள் வாழும் பிஜி தீவுகளுக்கு மிஷினரி பணி செய்ய போக வேண்டும். அதற்கு நீ ஆயத்தமா? ஜானின் மிஷினரி இயக்க தலைவர் இக்கேள்வியை ஜான் ஹண்டிடம் கேட்டார். ஆப்பிரிக்கா செல்ல வேண்டும் என்று எண்ணிய ஜான் ஆண்டவரின் திட்டத்தை உணர்ந்து பிஜி தீவுகளுக்கு செல்ல தன்னை அர்ப்பணித்தார். பசிபிக் மகாசமுத்திரத்தில் ஆஸ்திரேலியா கண்டத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள சிறு சிறு தீவு கூட்டங்களே பிஜு. ஒவ்வொரு தீவையும் குறுநில மன்னன் ஆண்டு வந்ததால் ஒருவருக்கொருவர் சண்டையிடுவதிலும் மக்களை கொன்று குவிப்பதிலுமே நாட்களை கடத்தி வந்திருந்தனர். கணவன் இறந்தவுடன் மனைவியும் உயிருடன் புதைக்கப்பட்டாள். இல்லையெனில் கணவனின் தீய ஆவிகள் உலாவி வரும் என்பது அவர்களின் மூட நம்பிக்கை. இப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் சுவிசேஷம் அறிவிக்க புறப்பட்டார் ஜான் ஹண்ட். ஆனால் கப்பல் லாகம்பா தீவை அடைந்தபோது அங்குள்ள மிஷினரியின் சரீர சுகமற்ற நிலையினால் அவருக்கு உதவியாக இருந்து தன் பணியினை தொடர்ந்தார். ஆறு வாரத்தில் அம்மக்களின் மொழியினை கற்றுக்கொண்ட ஹண்ட் வேத கதைகளை பிஜு மொழியில் எழுதினார். கூடி வந்த மக்களுக்கு அவைகளை போதித்தார். இதனால் விசுவாசிகளின் எண்ணிக்கை பெருகிற்று. அவருடைய உடல் பலவீனப்பட்டாலும் பிஜு தீவை விட்டு செல்ல அவர் விரும்பவே இல்லை. ஜான் ஹண்டின் ஊழியத்தினால் அத்தீவு மக்கள் மூட பழக்க வழக்கங்களை விட்டனர். பலர் ஞான ஸ்நானம் பெற்றனர். திருச்சபை உருவாக ஆரம்பித்தது. முப்பத்தி ஆறு வயது நிரம்பிய ஹண்ட் உடல் பலவீனத்தால் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தன் உடலை பிஜு தீவு மக்களுக்காக கொடுத்தார். இவர் உடல் இங்கிலாந்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இன்று தொண்ணூறு சதவீதத்தினர் பிஜு தீவில் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறார்கள் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? அன்பரே, கடவுள் காட்டும் பாதையை நோக்கி செல்ல ஆயத்தப்படுகிறோமா?
சோதனைகளும் வேதனைகளும் வரும்போதுதான் இருதயத்தின் பெருமை குணமாகிறது என்று ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டு கூறுகிறார். ஆண்டவரே, நீர் காட்டும் பாதையில் அனுதினமும் நடந்து உலகின் மக்களை உமக்கு ஆதாயப்படுத்த உதவியருளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.